கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகத்திற்கு முதல் பிரம்மாண்ட சரக்கு கப்பல் வந்துள்ளது. திருவனந்தபுரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் விழிஞ்சம் சர்வதேச துறைமுகம் அமைந்துள்ளது. அரசு தனியார் பங்களிப்புடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இந்த துறைமுக கட்டுமான பணி தொடங்கியது. விழிஞ்சம் சர்வதேச துறைமுகத்தில் பிரம்மாண்ட சரக்கு கப்பல்களை கையாளும் வகையில் அதானி நிறுவனத்துடன் கேரள அரசு ஒப்பந்தம் செய்து கொண்டது. இந்த நிலையில் ஆயிரம் கண்டெய்னர்களை ஏற்றிச் செல்லும் திறன் வாய்ந்த சான் பெர்னாண்டோ என்ற பிரம்மாண்ட சரக்கு கப்பல் விழிஞ்சம் துறைமுகத்திற்கு வந்து நங்கூரம் இட்டுள்ளது. விழிஞ்சம் துறைமுக வர்த்தக பயன்பாட்டின் ஒரு பகுதியாக அதற்கான சோதனை ஓட்டம் விரைவில் நடைபெறவுள்ளது. பட்டய கணக்காளர் இடைநிலை மற்றும் இறுதித் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. டெல்லியை சேர்ந்த சிவம் மிஸ்ரா ஐநூறு மதிப்பெண்களுக்கு எண்பத்தி மூன்று புள்ளி மூன்று மூன்று சதவீத மதிப்பெண் பெற்று சிஏ இறுதித் தேர்வில் தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். வர்ஷா அரோரா நானூற்று எண்பது மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். மும்பையைச் சேர்ந்த கிரண் மன்றல் மற்றும் கில்மின் சாலம் ஆகியோர் மூன்றாம் இடம் பிடித்துள்ளனர். சிஏ இடைநிலை தேர்வில் பிவாடியைச் சேர்ந்த குஷாக்ரா ராய் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு சதவீத மதிப்பெண் பெற்று தேசிய அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். சச்சின் காரியா மற்றும் யோக்யா லலித் ஆகியோர் தலா எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு சதவீத மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளனர். இதேபோல மஞ்சித் சிங் பாட்டியா மற்றும் ஹிரேஷ் காஷிராம்கா ஆகியோர் தலா எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீத மதிப்பெண்களுடன் மூன்றாம் இடம் பெற்றனர். சிஏ இன்டர் குரூப் ஒன் எனப்படும் இடைநிலை தேர்வில் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி நான்கு மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் பேர், அதாவது முப்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு பேர் தேர்ச்சி பெற்றனர். சிஏ இன்டர் குரூப் டூ தேர்வில் பதிமூன்றாயிரத்து எட்டு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இரு தேர்விலும் பங்கேற்றவர்களில் பதினோராயிரத்து நாற்பத்தி ஓரு பேர் தேர்ச்சியடைந்துள்ளனர்.